ஹலோ my dears, நான் உங்க பிரசன்யா. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதாவது பூலோக ஸ்வர்க்கம், இந்தியாவின் சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பகுதி. பட் அதை ரசிச்சு வாழ முடியாம அந்த மக்கள் எப்பவுமே ஒரு உயிர் பயத்துல வாழக்கூடிய அளவுக்கு ரத்த பூமியா ஆக்கியிருக்காங்க. இந்தியாவின் தலை மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இப்போ pahalgam பகுதியில அட்டாக், இதுக்கு முன்னாடி புல்வாமா, இந்த மாதிரி பல அட்டாக்ஸ் நடந்துட்டே தான் இருக்கு. இதை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளையும் அரசு இயந்திரங்கள் எடுத்துட்டே தான் இருக்காங்க. இந்த அட்டாக்ஸ் பத்தியும் எதிர் நடவடிக்கைகள் பத்தியும் நம்ம நியூஸ் சேனல்ல பார்த்துட்டே தான் இருக்கோம். பட் அதுக்கு முன்னாடி இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருந்த அழகான பகுதியோட வரலாற்றை பத்தியும் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அதுக்கு கொடுத்திருந்த சிறப்பு அந்தஸ்து, அதாவது ஆர்டிகல் 370 சரத்து 370, அதை பத்தியும் அதை எப்போ எதனால நீக்கினாங்கன்றதை பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த வீடியோல இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் அழகான பகுதியோட முழு வரலாற்றையும் நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் 1586 முகலாயர்கள் கண்ட்ரோல்ல இருந்துச்சு. நெக்ஸ்ட் 1733ல இருந்து 82 வரை ராஜா ரஞ்சித் தேவ் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. நெக்ஸ்ட் சீக்கியரான ரஞ்சித் சிங் ரஞ்சித் தேவ் கிட்ட இருந்து இந்த பகுதியை கைப்பற்றுறாரு. இங்க குலாப் சிங்ன்ற ஒரு இந்து மன்னர் ரஞ்சித் சிங் கிட்ட ரொம்பவே விசுவாசமா நட்பா இருந்ததுனால ஜம்முன்ற பகுதியை அவருக்கு பரிசா கொடுக்கிறாரு. ராஜா ரஞ்சித் சிங் இருந்தவரை அந்த பகுதியில எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆங்கிலேயர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் நடந்த வாரில ஜம்மு அண்ட் காஷ்மீரை கைப்பற்றி பின் குலாப் சிங் கிட்ட 75 லட்சம் பணம் வாங்கிக்கிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியை அவர்கிட்ட கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் அவரோட வாரிசுகள் ஆட்சி பண்றாங்க. அதன்படி 1927 மன்னர் ஹரி சிங் பதவி ஏற்கிறாரு. திரும்பவும் 1947 வரை அங்க எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி வரை. பட் 1947 இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது இந்தியால கிட்டத்தட்ட 526 சமஸ்தானங்கள் இருந்துச்சு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் பிரிட்டிஷ் நேரடியா ஆட்சி பண்ணல. நிறைய குட்டி குட்டி சமஸ்தானங்கள் பிரிட்டிஷ்க்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டு தன்னாட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் 1947 இந்தியா சுதந்திரம் வாங்கினப்ப அப்போ ஆளுநராக இருந்த மவுண்ட் பேட்டன் பிரபு எல்லா சமஸ்தானங்கள்கிட்டையும் 3 சஜஷன் சொல்றாரு. ஒன்னு இந்தியா கூட சேர்ந்துக்கங்க, இன்னொன்னு பாகிஸ்தான் கூட சேர்ந்துக்கங்க, இல்ல தனி நாடா இருந்துக்குங்கன்னு சொல்றாங்க. அதன்படி 2 சமஸ்தானங்களை தவிர்த்து மற்ற எல்லா சமஸ்தானங்களும் பேச்சுவார்த்தை கட்டுப்பட்டு இந்தியா கூடனும் பாகிஸ்தான் கூடனும் சேர்ந்துட்டாங்க. அந்த 2 சமஸ்தானங்கள், ஒன்னு ஹைதராபாத், அதை ஆட்சி பண்ண மன்னர் நிசாம், 2 ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதை ஆட்சி பண்ண மன்னர் ஹரிசிங். இங்க ஹைதராபாத் ஆட்சி பண்ண மன்னர் ஒரு முஸ்லீம், அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் ஹிந்துஸ். ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆட்சி பண்ண மன்னர் ஹரிசிங் ஒரு ஹிந்து, அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் முஸ்லிம்ஸ். கிட்டத்தட்ட 70% மேல முஸ்லிம்ஸ் தான் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. இவங்க 2 பேருமே இந்தியா கூட இணைய மறுத்து தனி நாடாவே இருக்க ஆசைப்பட்டாங்க. பட் ஹைதராபாத்ல ஒரு உள்நாட்டு கலவரம் வருது. அங்க இருக்கக்கூடிய உழவர்கள் போராட்டத்துல ஈடுபடுறாங்க. இதை சாக்கா வச்சு இந்தியன் கவர்மெண்ட் நம்மளோட ஆர்மி எல்லாத்தையும் அங்க குவிச்சு கலவரத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஹைதராபாத்தை இந்தியா கூட இணைச்சிடுறாங்க. இதுல பெரும் பங்கு வகிச்சது இந்தியா ஒண்ணு சேர்க்க பாடுபட்ட இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இதே மாதிரி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், பூஞ்ச் போராளிகள்னு சொல்லுவாங்க, அவங்கள பாகிஸ்தான் கலவரத்துல ஈடுபட தூண்டிவிட்டு இதை சாக்கா வச்சு ஜம்மு அண்ட் காஷ்மீரை கைப்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பகுதிகளை கைப்பற்றிட்டே வராங்க. பிரச்சனை சமாளிக்க முடியாம மன்னர் ஹரிசிங் இந்தியா கிட்ட ஹெல்ப் கேட்கிறாரு. இங்கதான் நம்ம நேரு ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு.
அதாவது ரெண்டு தனிப்பட்ட நாடுகளோட பிரச்சனையில தலையிடுறதுக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீரை இந்தியா கூட இணைச்சிட்டா அது இந்தியாவோட ஒரு பகுதி ஆயிடும். ஸோ நாங்கள் ஈஸியாக சண்டை போட முடியும்னு கன்வின்ஸ் பண்றாரு. சிறப்பு சலுகைகளும் தரோம்னு சொல்றாரு. வேற வழி இல்லாம மன்னர் ஹரிசிங் இந்தியா கூட இணைச்சிட்டாரு. இப்போ இது இந்தியா பாகிஸ்தான் சண்டையா மாறிடுச்சு. இந்தியன் ஆர்மியும் அங்க குவிக்கப்படுது. போர் தீவிரமாயிட்டே இருக்கு. இப்போதான் இங்க ஐநா உள்ள வருது. ரெண்டு உலக போர்களை சந்திச்சு திரும்பவும் ஒரு உலக போர் வந்துடக்கூடாதுன்னு 1945ல ஏற்படுத்தின ஒரு அமைப்பு தான் ஐக்கிய நாடுகள் அவை. இந்த பிரச்சனையையும் இந்தியா தான் யூஎன் கிட்ட கொண்டு போனதா சொல்லப்படுது. இப்போ போரை நிறுத்த சொல்லி ரெண்டு நாடுகளுக்கும் ஐநா பிரஷர் கொடுக்குறாங்க. இந்தியா ஒபே பண்ணாலும் பாகிஸ்தான் தாங்கள் கைப்பற்றின பகுதியை விட்டு போறதா இல்லை. ஸோ அப்போதைக்கு போரை கட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளும் எந்த லெவல்ல இருக்கீங்களோ, அதாவது நீங்க எவ்வளவு தூரம் கைப்பற்றிருக்கீங்களோ அங்கேயே நில்லுங்க, அது லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்லி தற்காலிகமா நிறுத்துங்க, ஃபியூச்சர்ல பேச்சுவார்த்தை நடத்தி சரி பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவும் அப்போ ஒத்துக்கிட்டாங்க. அதுதான் போக், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய மேப்ல தான் இந்தியா இந்த மாதிரி இருக்கும். பட் பாகிஸ்தான்ல அவங்க ஆக்குபை பண்ண பகுதியெல்லாம் பாகிஸ்தானோட பகுதியா சேர்த்து தான் காமிப்பாங்க. இதே மாதிரி சைனாவும் சில பகுதிகளை கைப்பற்றி வச்சிருக்காங்க. அதை சைனா ஆக்குபைடு காஷ்மீர்னு சொல்றாங்க. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீரோட மொத்த பரப்பளவுல பாதி தான் இந்தியா கிட்ட இருக்கு, மீதி பாதி சைனா கிட்டையும் பாகிஸ்தான் கிட்டையும் இருக்கு. இதனாலதான் இங்க இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் நடந்துட்டே இருக்கு. நெக்ஸ்ட் ஆர்டிகல் 370. இது 1947 அக்டோபர் 26 இந்தியா கூட இணைக்கும் போது சொன்ன மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குன்னு கொடுக்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து, அதாவது அந்த பகுதிகளுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட சிறப்பான சலுகைகள். இந்த ஆர்டிகல் 370ன்றது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு எல்லை கோடுனே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்குன்னு தனி சட்டமன்றமே இருக்கு. அது 1951 ஏற்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம 1956 அவங்களுக்குன்னு தனியா அரசியலமைப்பு சட்டம் எழுதி 1957 ஜனவரி 26 அது அமலுக்கு வந்துச்சு. இந்த ஆர்டிகல் 370ல என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீரோட பாதுகாப்பு, அயலுறவு, தகவல் தொடர்பு, இந்த மூணு மட்டும்தான் இந்தியாவோட கண்ட்ரோல்ல இருக்கும். இது மூணு தவிர எந்த சட்டம் இயற்றினாலும் அது அந்த மாநிலத்தோட சட்டமன்றத்தோட அனுமதியையும் பெறணும். அங்க பாஸ் பண்ணாதான் அது அந்த பகுதிக்கு செல்லும். நெக்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஆர்டிகல் 356 அந்த பகுதிக்கு செல்லாது. அதாவது அந்த மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரெண்டு குடியுரிமை இருந்துச்சு. ஒன்னு இந்திய குடியுரிமை, இன்னொன்னு காஷ்மீர் குடியுரிமை. மேலும் அவங்களுக்குன்னு தனியா தேசிய கொடியும் இருந்துச்சு. எந்த ஒரு அரசு நிகழ்வா இருந்தாலும் இந்திய தேசிய கொடி கூடவே ஜம்மு அண்ட் காஷ்மீரோட தேசிய கொடியையும் ஏத்துவாங்க. அவங்களோட சட்டசபை காலம் 6 வருடங்கள். மேலும் அந்த மாநிலத்தோட நிரந்தர குடியாளர்கள் யார் என்று வரையறுப்பது அரசியலமைப்பின் பிரிவு 35A. இது 370ஓட ஒரு பகுதி. இதன்படி மற்ற மாநிலங்கள்ல இருந்து யாரும் அந்த பகுதியில லேண்ட் வாங்கவே முடியாது. அதே மாதிரி பொருளாதார அவசர நிலையை அமல்படுத்தும் சட்டப்பிரிவு ஆர்டிகல் 360 அந்த பகுதிக்கு செல்லாது. மற்ற நாடுகளோட போர் ஏற்பட்டா மட்டுமே அங்க அவசர நிலையை போட முடியும். இவ்வளவு சலுகைகள் இருந்தாலும் ஜம்மு அண்ட் காஷ்மீரை இந்தியா கூட இணைச்சது ஆரம்பத்துல இருந்தே சிலருக்கு பிடிக்கல. இதுக்கு காரணம் பாகிஸ்தானோட தூண்டுதல்னு சொல்லப்படுது.
அதுவும் 1951ல காஷ்மீர் பிரசிடென்டா செலக்ட் ஆன ஒமர் அப்துல்லா கூட 1953ல இருந்து தனி நாடு வேணும்னு சொல்லி போராட்டத்துல ஈடுபடுறாரு. ஸோ அவரை 18 வருஷம் ஜெயிலையும் பிடிச்சு போடுறாங்க இந்தியன் கவர்மெண்ட். இப்படி உள்நாட்டு கலவரத்துக்கும் பாகிஸ்தானோட அட்டாக்குக்கும் பல உயிர்கள் அந்த மண்ணுல பலியாயிருக்கு. இந்த நிலையில தான் 2019ல ஜம்மு அண்ட் காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் போட்டாங்க. அதன்படி ஆர்டிகல் 370 பிரைம் மினிஸ்டர் மோடி தலைமையிலான அரசு நீக்கிட்டாங்க. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரெண்டு பகுதிகளா பிரிஞ்சிருச்சு. ஒன்னு ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் பிரதேசம், ரெண்டு லடாக் யூனியன் பிரதேசம். அதாவது இந்த ரெண்டு பகுதிகளுமே இப்போ டைரக்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வந்துருச்சு. ஓகே, இப்போ இந்த pahalgam அட்டாக்ஸ்க்கு எதிரொலியா இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு பதிலடியா பாகிஸ்தானும் சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து பண்றதா சொல்றாங்க. அது என்னன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.